இன்னைக்கு எல்லாருக்கும் என்ன தெரியுமா? நம்ம தேவனை பத்தின தைரியத்தை விட எதிரியை பத்தினதான பயம் ஜாஸ்தி. எல்லாருக்கும் என்ன பிரச்சனை தெரியுமா? ஐயோ கோலியாத்து சிறு வயது முதல் கொண்டு அவன் யுத்த வீரன், அவன் பயங்கரமா சண்டை போடுவான், ஒசரத்தை பாருங்க, 9 அடிக்கு மேல இருக்கிறான், கையில இருக்கிற கத்தியை பாருங்க, பிடிச்சிருக்கிற கேடகத்தை பாருங்க. சவுல் தான் இஸ்ரவேல்லையே உயரம். சவுல் சொல்றான், இருக்கிறதுலே உயரம் நான் தான், வந்து நிக்கிறவன் என்னை விட உயரம், அவங்கிட்ட எப்படிப்பா சண்டை போடுறது? ஒரு சின்ன பையன் வந்தான் அங்கேருந்து, என்னடா பிரச்சனை என்ன? இல்லை பெரிய ஆளு. அப்படியா, சரி நான் போறேன் என்ன. என்னடா நீ சின்ன பையன், சிவந்த மேனி, அழகா இருக்கிற, போறவனை சொல்றான் இவன். அவன் சிறு வயது மட்டும் யுத்த வீரன், நீயோ ஒன்றுமில்லாத சின்ன பையனா இருக்கான். அவன் சொன்னான், அதெல்லாம் விட்டுருங்க, அவன்கிட்ட இல்லாத ஒண்ணு என்கிட்ட இருக்கு. அவன் உயரமானவன், அவனை விட உயரமான தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிறார். அவன் நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் நான் வருகிறேன். இன்னைக்கு இதெல்லாம் தெரியும், இவ்வளவும் தெரியும், கையில வச்சிருக்க. இதெல்லாம் வெறும் பிரசங்கத்துக்கு யூஸ் பண்ற டிக்கெட்டு. ஒரு மணி நேரம் செய்தி கொடுக்கறதுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிட்டு ஓடி போற டிக்கெட். வாழ்க்கையில அதை பிரயோஜனப்படுத்தணும்னு தெரியாதவங்க இவங்க எல்லாரும். ஒரு பெரிய ராஜகுமாரத்தி இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சாவர வரைக்கும் யாரும் என்ன எதுவுமே பண்ண முடியாதுன்னாங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, இதை ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு. ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? படுத்திருந்ததை கட்டில இருந்து கீழே தள்ளி விட்டார். யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஓ, அந்த அம்மாவுக்கு எதிராக எலியாவே ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் சொன்னாரு, நிற்கும் போது தள்ளி விட்டுருவேன்னார். தள்ளி விட்டுட்டாரு. இன்னைய வரைக்கும் யேசபேல் எப்படி செத்துச்சுன்னே தெரியாதாமா. இல்ல, எகு தேடும் போது பாடியை காணோம். நிஜம், பைபிளை போய் பாருங்க. கீழே தள்ளி விட்டாரு. வந்து பார்த்தா நாய் நக்கிக்கிட்டு இருக்கு. எனக்கு மட்டும் எப்போ ஒரு நம்பிக்கை உண்டு, எவனாவது என்ன யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அவன் முடிய போறான்னு அர்த்தம். முடியறதுக்கு முன்னாடி தான் இந்த வார்த்தையை அவன் பேசுவான். முடியறதுக்கு முன்னாடி தான் இந்த வார்த்தையை அவன் சொல்லுவான். எனக்கு மட்டும் எப்போ ஒரு நம்பிக்கை உண்டு, எவனாவது என்ன யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அவன் முடிய போறான்னு அர்த்தம். முடியறதுக்கு முன்னாடி தான் இந்த வார்த்தையை அவன் பேசுவான். முடியறதுக்கு முன்னாடி தான் இந்த வார்த்தையை அவன் சொல்லுவான். யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்?
யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் துணையா நில்லுங்கப்பா. நீங்க பெரிய கோலியாத்து தான், நாங்க இல்லைன்னே சொல்லலை. ஓ, நீங்க பெரிய ஆளு, உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்பேற்பட்ட நேபுகாத் நேச்சாரியே மிருகமா மாத்தி விட்டாராமா, 7 வருஷத்துக்கு பட்சியை போல மாத்திட்டாராமா. இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, ஓஹோ அவங்க அப்படி இவங்க இப்படி, அங்கெல்லாம் பண்ணக்கூடாது அவங்களுக்கு. இதுல விட இன்னொரு அநியாயக்காரன் ஒருத்தன் இருக்கான். இவன் யார் தெரியுமா? யேசபேல் பந்தியில போய் சேர்ந்துக்கிற ஊழியக்காரன். யேசபேல் பவர்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் என்ன பண்ணுச்சான், சரிப்பா இந்த யேசபேலை நம்ம எதுக்க முடியாதுப்பா, பேசாம என்ன பண்ணிடலாம், யேசபேல் கூடயே போய் சமாதானமா போயிடலாம். இந்த நைட்ல தூங்குறான்ல, தூங்குறவன் இருக்கிற இடத்துலலாம் உருப்படாது. உங்களுக்கு சொல்றது புரியுதா? 2 சிறைச்சாலை இருக்கு. ஒன்று பேதுரு இருந்த சிறைச்சாலை, இன்னொன்று பவுலும் சீலாவும் இருந்த சிறைச்சாலை. இப்போ யோசிச்சு பாருங்க, பேதுரு இருந்த சிறைச்சாலையில் பேதுரு என்ன பண்ணிட்டு இருந்தாரு? தூங்கிட்டு இருந்தாரு. பவுலும் சீலாவும் இருந்த சிறைச்சாலையில் அவங்க என்ன பண்ணாங்க? துதிச்சு பாடினாங்க. 2 சிறைச்சாலையோடைய சீன் முடியும் போது பாருங்க, 2 பேருமே விடுதலையாக்கப்பட்டுட்டாங்க. பவுலும் சீலாவும் விடுதலை ஆயாச்சு, பேதுருவும் விடுதலை ஆயாச்சு. ஆனா பேதுரு விடுதலையான போது 4 பேர் செத்து போனான். பவுல் விடுதலையாகும் போது ஒரு குடும்பம் காப்பாற்றப்பட்டது. இதுதான் டிஃபரன்ஸ். நைட்ல தூங்கிட்டு சும்மா பகல்ல மட்டும் வெட்டியா பேசிக்கிட்டு இருக்கிற ராஜாக்களை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. பகல்ல ஜெபம் பண்ணணும், நைட்ல கிரியை செய்யணும். ரோமாபுரியில ஒரு ராஜா இருந்தானாமா. அந்த ராஜா அவன் காலம்தான் கிறிஸ்தவர்களுக்கு உலகத்தில் இதுவரைக்கும் சரித்திரத்திலே வந்ததுல அதிக பாடு உள்ள காலம். அவனுடைய ஒரே ஒரு முடிவு என்னன்னா, உலகத்துல கிறிஸ்தவம் இருக்கக்கூடாது, க்ளோஸ் பண்ணிடணும். அந்த வச்சு அவனுக்கு ஒரு தளபதி, 2 பேரும் செமையா சண்டை போட்டிருக்காங்க. கிறிஸ்தவங்களை தேடி தேடி கொன்னு இருக்காங்க. கடைசியா அவன் சாகும்போது ஒரு யுத்தத்துல அம்பு வச்சாச்சு, ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, சாக போறான். சாகும்போது தளபதியை கூப்பிட்டானா, நான் இப்போ சாக போறேன், கிறிஸ்தவங்க இன்னும் எத்தனை பேர் மிச்சம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டபோது தளபதி சொன்னானா, நீ ராஜ்யம் ஆரம்பிக்கும் போது இருந்ததை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னான். அந்த ராஜா என்ன சொல்லிட்டு செத்தானான் தெரியுமா? நசரேயனாகிய இயேசுவே, நீர்தான் ஜெயித்தீர், நான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லி செத்தானா. எவன் வந்தா நமக்கு என்னங்க, எவன் வந்தா நமக்கு என்ன? ஜெயிக்கிற ராஜா ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஜெயிக்கிற ராஜா கூட இல்ல, ஜெயிச்ச ராஜா ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை எப்பேற்பட்டவனையும் மண்ணக்கவ வச்சுட்டார். நாம ஓடும் போது ஓடணும், அது சோம்பேறியா இருக்கக்கூடாது. ஒரு நாளும் கர்த்தர் சோம்பேறியை ஆசீர்வதிக்கிறதே கிடையாது. நீங்க ஆவிக்குரிய சோம்பேறியா இருந்தாலும் ஆசீர்வதிக்க மாட்டார். சில ஆவிக்குரிய சோம்பேறி இருப்பான், பார்த்திருக்கீங்களா? எது கேட்டாலும் ஜோம் பண்ணுவோம். என்னடா பண்ற? ஜோம் பண்றேன்.
ரொம்ப வருஷமா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆண்டவர் உன்னை அழைச்சிருக்கிறார். ஆமா, இப்ப என்ன பண்ற? ஜெபம் பண்றேன். கர்த்தர் வாசல் திறக்கிறதுக்கு ஜெபம் பண்றேன். எத்தனை வருஷம்? 15 வருஷம். அவன் கூட வந்தவன்லாம் பாஸ்டர் ஆயிருப்பான், எவாஞ்சலிஸ்ட் ஆயிருப்பான். எங்கேயாவது வழியில பார்த்து இப்ப என்ன தம்பி பண்ற? ஜெபம் பண்றேன். சோம்பேறி பையன். உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் உன்னை காத்திருக்க சொல்றாரா? காத்திருக்கிற நேரத்தில் போய் ஊழியம் பண்ணணும். சும்மாவாது வீட்டில் படுத்து கிடக்கக்கூடாது. ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு படுத்தே கிடப்பான். வீட்டுக்கு வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு சுபாவத்தில் ஒன்று சோம்பேறித்தனம். கர்த்தர் யார் எடுத்து பயன்படுத்துவார் தெரியுமா? எவன் கர்த்தருக்கு முன்பாக ஆக்டிவா ஓடிக்கிட்டே இருக்கிறானோ அவனை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. என்னடா அந்த பையன் இங்கேயும் அங்கேயும் குறுக்கால மறுக்கால ஓடிக்கிட்டே இருக்கிறான், அவனை கூப்பிடும்பாரு. எல்லா பையனும் நல்லா சாப்பிட்டு புசித்து குடித்து விளையாடிக்கிட்டு இருக்கிறான் பாளையத்தில். ஒருத்தனை மட்டும் பார்க்குறாரு. அவன் என்ன பண்றான்? அவன் அங்கிருந்து நடந்து வந்து மலைக்கு கீழே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். இவன் யாரா? யோசுவா. ஓ அப்படி. அப்புறம் என்ன பண்றான்? மோசே வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த பையன் நேரா வீட்டுக்கு போகாம போய் ஆசாரிப்பு கூடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். ஓ பரவாயில்லையா, நல்ல பையனா இருக்கிறானே. மோசே போன பிறகு அவனை கூப்பிடுன்னாரு. இல்லைங்க, மோசேக்கு அப்புறம் ஆரோன் பசங்க, அவனை கூப்பிடுறா. இவெல்லாம் புசித்து குடித்து விளையாடினவன், அவன் கிரியை செய்தவன். அவனை கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு நாளும் கர்த்தர் கிரியை செய்கிறவனை தான் கர்த்தர் விரும்புவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.